காவல்துறைக்கு 8 மணி நேரம் ஆண் காவலருக்கு பணி கொடுக்கிறோம், பெண் காவலர்களுக்கு 6 மணி நேரம் பணி கொடுக்கிறோம். சிறப்பு காவல் படை உருவாக்குறோம். அதாவது குற்ற தடுப்பு காவல் படையை உருவாக்குறோம். குற்றம் நடந்த பிறகு தடுக்கிறதுக்கு இல்ல, குற்ற தடுப்பு காவல் படையை உருவாக்குறோம். அவர்களுக்கு உடல் தகுதியை நீக்கிறோம். குள்ளமா இருப்பாரு இவர் போலீஸா இருக்க மாட்டார், ஒல்லியா இருப்பாரு போலீஸா இருக்க மாட்டான்னு நீ நினைக்க முடியாது. இந்த கூட்டத்துக்குள்ள நான் 10-20 காவல்துறை இருக்கலாம், குற்ற தடுப்பு காவல் படை, உனக்கு தெரியாது. நீ ஏதாவது மெதுவா சேட்டை செஞ்சா கையை பிடிச்சி இப்படி ஓரமா வாங்கலேன்னு கூட்டுவான். டக்குன்னு 50 பேர் இந்த கொடி உன்னை தூக்கி கொண்டு போய்வான். டேய் இவெல்லாம் போலீஸாம்டா, தெரியாது உனக்கு. இப்ப நான் சொல்லிட்டேன், அதனால நீ எச்சரிக்கையா இருப்ப. ஆனா அதையும் விட நான் அதிகமா சிந்திச்சு வேற வேற வேலைகளை செய்வேன். இங்க பேருந்துல ஏத்தி விடுவேன், திரையரங்குல உட்கார வைப்பேன், வணிக வளாகத்துல விடுவேன். நீ எவனும் தப்பிக்க முடியாது எனக்கிட்ட. குற்றம் தடுப்பது நடப்பதற்கு முன்பே தடுப்பேன். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு காவல் படையை உருவாக்குவேன். ஊழல் லஞ்சம் பெற வேண்டிய அவசியம் இல்லாம தடுத்துருவேன். 20,000 சம்பளத்தை 30,000 உயர்த்தி கொடுப்பேன். இப்ப ஒண்ணும் இல்லாம மேசை தட்டிக்கிட்டு இருக்க எம்எல்ஏக்களுக்கு ஏற்றி கொடுக்கும்போது ஒரு வேலை செய்யறது இல்லை. எப்படி கொடுமைன்னு பாத்தீங்கன்னா, அரசுக்கு 5 லட்சம் கோடி கடன் இருக்கு, ஆனா எம்எல்ஏக்கு சம்பளம் 50,000 கூடுது. எதுக்கு? ரொம்ப நேரம் கைவலிக்க தட்டுறாங்க பாருங்க, அதுக்கு சம்பளத்தை உயர்த்தி கொடுக்கிறோம். காவலர்களுக்கு வேண்டிய எல்லா சலுகையும் செஞ்சு கொடுத்துறோம். லஞ்சம் பெற வேண்டிய தேவை இல்லாத நிலையை உருவாக்கிறோம். மீறி பெற்றால் தற்காலிக பணி நீக்கம் அல்ல, நிரந்தர பணி நீக்கம் செஞ்சிடறோம். அதுக்கப்புறம் என்ன போட்டுறோம்? சட்டம் என்ன செஞ்சிடறோம்? அவர் குடும்பத்தில் எவருக்கும் அரசு பணி இல்லைன்னு போட்டுறோம். அவங்க வீட்டுல மனைவி என்ன சொல்லிடும்? கும்பிட்டு அனுப்பிடும். நீ கொடுக்கிற காசுல குடும்பம் நடத்துறேன், நீ தேவையில்லாம அங்கங்க கை நீட்டி காசு வாங்கிறாதீங்க. ஏன்? காவலர் நெஞ்சில கேமரா வச்சிருவேன், இங்க வச்சிருவேன் கேமரா. நான் மறைவிட கொடுத்துருக்கேன் பாரு, எங்கெங்க கேமரா வைப்பேன்ட்டு நெஞ்சில கேமரா வச்சிருவேன். அவருக்கு காவல் நிலையம் முழுக்க கேமரா இருக்கும். ஒரு கைதியை ஜட்டியோட உட்கார வைக்கிறது, அநாகரிகமா நடத்துறதெல்லாம் நடத்த முடியாது, பார்த்துக்கிட்டே இருப்போம் நாங்க. எப்பமா அப்படி உட்காருமா, யார் மணி எப்பமா, அதெல்லாம் பேச முடியாது. அவர் அக்யூஸ்ட் ஆகி உட்கார வச்சிருவோம். நல்லா கவனிக்க நீங்க. ஏன்? இந்த ஆட்சி மக்களாட்சி, குற்றம் குறைஞ்சிரும். என் மக்களுக்கு தவறான சிந்தனையை வரவிட மாட்டேன். கல்வி ஒழுக்கத்தை, அறிவை, அறத்தை, வாழ்க்கை நெறியை கற்பிக்கிற கல்வியா மாத்திருவேன். 1ஆம் வகுப்புல இருந்து அந்த 5ஆம் வகுப்பு போற வரைக்கும் அடிப்படை கல்வியில நாட்டின் சட்டம், சாலை விதி, அறம் சார்ந்த நன்மை எல்லாத்தையும் கற்பிச்சு கொடுத்துருவேன். வரும்போது என் பிள்ளை ஒழுக்கமா வரும், பெரியோர்களை மதிக்கும், சாலையில் சரியா பயணிக்கும், பண்பாட்டோட வளர்த்து விட்டுருவேன். குற்றம் குறைஞ்சிரும். ஏன்? எந்த நாட்டில் நீதிமன்றங்களில் கூட்டம் குறைவாக இருக்கோ, எந்த நாட்டில் மருத்துவமனையில் கூட்டம் குறைவாக இருக்கோ, அந்த நாடுதான் வாழுது, வளருது, உருப்படுது என்று அர்த்தம்.
உன் நாட்டுல அப்படியா இருக்கு? சென்னையில கன்னிமாரா நூலகத்துல இடம் பத்தல அறிவி பசி கொண்டு தேசத்தின் இளைஞர்கள் அலைகிறார்கள். அதை 100 ஏக்கர்ல கட்டுவோம்னா இந்த நாடு அறிவார்ந்த நாடாக வளர்ந்து கொண்டு வருதுன்னு அர்த்தம். சென்னை மத்திய சிறையில இடம் இல்ல, அதை இடிச்சுட்டு 100 ஏக்கர்ல புழல்ல பெரிய சிறையா கட்டுவோம்னா இந்த நாடு கேடு கட்ட தட்டுக்கட்ட நாடாக மாறி வருதுன்னு அர்த்தம். இது ஒரு குற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்குன்னு அர்த்தம். உங்க பிள்ளைகள் வரோம், சிறை கதவுகளை மூடி நூலகங்களை திறக்கிறோம், பல வேலைகளை செய்யறோம், உணவு முறையவே மாத்திரோம், இயற்கை வேளாண்மைக்கு வந்துடும். இந்த மரபணு மாற்றப்பட்ட விதைகளை தடை செஞ்சிடும், நம்ம மண்ணுக்குள்ள நுழைய விடுறதில்லை. பாரம்பரிய விதைகளை மீட்டு உருவாக்குறோம். ஏன் இங்க நிக்கிற என் பெரியத்தா சின்னத்தா என் ஆத்தாள பண்ணலாம் விதையை தொலைச்சிட்டோம். எங்க வீட்லயும் தொலைச்சிட்டாங்க. அன்னைக்கு தக்காளி பழத்தை எடுத்துட்டு வந்தோம், விதைக்குன்னு போடுவான். கத்தரி பழம், பூசணி பழம்லாம் விதைக்குன்னு போடுவான், பாவக்காயெல்லாம். பழத்தை எடுத்துக்கிட்டு வந்து தண்ணியில ஓட்டு பிரிக்கி அடுப்பு சாம்பலை போட்டு பரட்டி அப்படியே சோளங்களை விட்டு காய வச்சு அப்புறம் முந்தா ஒரு சுருக்கு துணியில முடிச்சு போட்டு அடுப்பு பானையில வச்சு பருவம் தானே விதைச்சோம். இன்னைக்கு அந்த விதை கொண்ட இருக்கா? இல்ல. யார்கிட்ட இருக்கு? மான்சாண்டோ சின்சாண்டோ நிறுவனத்துக்கிட்ட இருக்கு. கிலோ தக்காளி விதை 1000 ரூபாய்ம்பா. நீ வாங்கி விதைப்பா ஒரு தடவை தான் முளைக்கும். அடுத்த தடவை அதுக்குள்ள விதையை எடுத்து போட்டு விதைச்சு பார்த்தீங்கன்னா முளைக்காது. மறுபடியும் விதைக்க வேண்ட போகணும். ஏன் விதையை தொலைச்சிட்ட? முதல்ல நீ விளைய வச்ச தக்காளி கீழே போட்டா ரெண்டா தெரிக்கும். இப்ப நீ வச்சிருக்க தக்காளி கீழே போட்டா மேல குதிக்கும். ஏன்? அவன் மரபணுவை மாற்றி விதைக்குள்ள பன்னியும் கொழுப்ப தள்ளிட்டான். உன் தக்காளி 2 நாள் இருந்தா அழுகிரும் அப்படின்னா அது நல்லதுன்னு அர்த்தம். இது 50 நாளெல்லாம் அழுகாம அப்படியே இருக்கும். ஏன்னா அது விஷம்னு அர்த்தம். அன்னைக்கு விளைய வச்சுட்டு நல்ல கத்திரிக்காய் சந்தைக்கு எடுத்துட்டு போய் பூச்சி கத்திரிக்காய் ஆக்கி சாப்பிட்டான். அன்னைக்கு எல்லாத்துலயும் பூச்சி இருந்துச்சு. அன்னைக்கு மாம்பழத்துக்குள்ள எப்படி வெட்டி போனாலும் உள்ள ஒரு வண்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஏதாவது ஒரு மாம்பழத்துல வண்டை காட்டிட்டு நான் தலையை ரெண்டா வெட்டிட்டு செத்துறேன். ஏன் இருக்காது? பூச்சி கத்திரிக்காய் காட்டு இருக்காது. ஏன்? விஷமாயிருச்சு. பூச்சி போய் உட்கார்ந்தா பூச்சிக்கொல்லி பூச்சிக்கொல்லி பூச்சி போய் அடிச்சு அடிச்சு பூச்சியை கொன்னுட்ட. பூச்சியை கொன்னுட்டா மறுபடியும் எப்படி நான் சொன்ன மாதிரி உயிர் சூழல் எப்படி உட்காரும், எப்படி பூக்கும், அப்புறம் எப்படி காய்க்கும்? பூச்சியை கொன்னுறது. கத்திரிக்காயில போய் பூச்சி உட்காந்துச்சுன்னு வைங்க, பூச்சி செத்துருது. உடனே பூச்சி செத்துருது. நம்ம கொஞ்ச நாள் விட்டு செத்துருவோம். ஏன்? அது கத்திரிக்காய் இல்ல, விஷம். இப்ப நம்ம என்ன செய்யறோம்? வருங்கால பிள்ளைகளுக்கு இதையெல்லாம் நீக்கிட்டு இயற்கை உணவை கொண்டு வர்றோம். நல்ல ஆரோக்கிய உணவுக்கு திருப்புறோம். பாரம்பரிய உணவு இருக்குல்ல, நம்மளுடைய சிறுதானிய வகைகள் இருக்குல்ல, குதிராவளி, கம்பு, சாமை, வரகு, திணை, இதையெல்லாம் அரசு நம்ம விளைய வச்சு நம்ம திணை அடை சாப்பிட்டு பாரு, சாம கஞ்சி குடிச்சு பாரு, சாம கஞ்சியும் கடலை துவையல் வச்சு சாப்பிட்டு பாரு, அதோட செத்துடலாம்னு உனக்கு தோணும்.
நீ திணை உப்புமா செஞ்சு சாப்பிட்டு பாரு, நீ திணை வரகு அதிரசம் செஞ்சு பாரு, வரகு பொங்கல் செஞ்சு பாரு, வரகு பிரியாணி சாப்பிட்டு பாரு. நான் சொல்றேன்னு நீ சிரிக்கிற, சாப்பிட்டு பாரு, காரி துப்பிடுவ அந்த வெள்ளை அரிசியில போய் பார்த்துன்னு. எல்லாத்தையும் முடிச்சு தள்ளிட்டான். மறுபடி வர்றோம், மாப்பிளச்சம்பா கருடஞ்சம்பா இந்த உணவுக்கு திரும்புறோம். அதை விளைய வைக்கிறோம். நம்ம உணவையே மருந்தாக்கிறோம். நம்ம பிள்ளைகளுக்கு உணவே மருந்தாக்கிறோம். விஷமற்ற உணவை நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம். அதுக்கு என்ன செய்யணும்? இயற்கை வேளாண்மைக்கு திரும்பணும். இயற்கை வேளாண்மைங்கிறது எது? ஆட்டு மாட்டு சாணம், ஆட்டு மாட்டு புழுக்க, ஆட்டு மாட்டு மூத்திரம் தான் உரம். இதை காலி பண்றதுக்கு தான் அவன் மாட்டுக்கு தடையை போட்டு ஜல்லிக்கட்டுக்கு தடையை போட்டு வந்தான். அதை ஒரு மாதிரி நீக்கின உடனே கறிக்கு தடைன்னு வந்தான். கறிக்கு இல்ல தடை, மாட்டுக்கான தடை.